Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதனால உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலை இது வரைக்கும் இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல், சந்தாதாரராக மாறுறது மட்டும் இல்லாமல், மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நிறைய பேர் அழுத்தவே இல்லை. ஸோ அனைவருமே அழுத்திருக்கீங்களா? உங்களோட செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள், இன்னைக்கு வியாழக்கிழமை யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதிங்க, 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. 2ஆம் இடத்துல சந்திர பகவானும், 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். 11ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, நீங்கள் நினைத்ததுபடி உங்களது காரியங்களை நிறைவேற்றுவதற்கு விடாப்பிடியாக இன்றைய தினம் கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுகிறது நண்பர்களே. எனவே விடாப்பிடியாக செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் வியாபாரிகளுக்கு அமைகிறது. எனவே இன்றைய தினம் தொழிலில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம், விரோதங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நிறைய காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்கிறதுனால இன்னைக்கு நிறைய காரியங்களை நீங்கள் முயற்சிக்க நீங்க தவறாதீங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு காரியமாக நீங்கள் நிறைய காரியங்களை லிஸ்ட் போட்டு எழுதி வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய காரியங்களை நீங்கள் வந்து செயல்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மனதிற்கு மகிழ்ச்சி மற்றும் நிம்மதி பெருகும் நண்பர்களே. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். இதை நீங்கள் அற்புதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் இன்றைய தினம் அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. யாரு கூடயும் வாக்குவாதங்களை ஏற்படுத்தி கொண்டு சண்டை சச்சரவுகளோடு வாழ வேண்டாம். கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உடம்புல ஒரு விதமான அசதி ஏற்படலாம். ஆனாலும் அது நீங்கி விடுங்கிறதுனால கவலையப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் அமையும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள் மூலமாக நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகள் வந்து எது எது உங்களுக்கு அத்தியாவசியமான செலவு அப்படின்றத நீங்க வகைப்படுத்துங்க.
எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு, அதாவது இப்போதைக்கு தேவையில்லை மறுபடியும் கூட பண்ணிக்கலாம், அந்த மாதிரி செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தி எந்தெந்த செலவுகளை முதல்ல பண்ணணுமோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. மற்ற செலவுகளை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் ரொம்ப ரொம்ப சக்திசாலியாக நீங்கள் இருப்பீங்க. அதனால உங்க காரியங்கள் அது பிரதிபலிக்குங்க. நீங்கள் உங்களுடைய அபரிமிதமான சக்தி காரணமாக வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகளை கூட பாதி நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். இந்த தினம் உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக உயரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதே சமயத்தில் செலவுகளும் கூடும் நண்பர்களே. இந்த தினம் பொறுமை உங்ககிட்ட இருக்காதுங்க. அதனால கொஞ்சம் பொறுமையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கவனமாக பொறுமையாக செயல்பட்டால் இந்த தினம் உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. நீங்க எந்த விதமான சூழலிலும் கடினமான வார்த்தைகளை பேசிக்கிறாதீங்க. பொறுமையா இருங்க. பொறுமை இல்லாமல் நீங்கள் கடுஞ்சொற்களை கூறினால் அதனால உங்க சுத்தி இருக்கிறவங்க வந்து அப்செட் ஆவாங்க. ஸோ அதை நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையிலும் அது பொருந்தும். இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது மனம் குறைந்தவருடன் கண்டிப்பாக பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் உங்களது வாழ்க்கையுடைய தொல்லைகளை வந்து உங்க மனம் கவர்ந்த உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட அவங்க உங்களது காதலர்கிட்ட வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா அவங்களுடைய குறைகளை சொல்லி உங்களை டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இந்த தினம் மனம் விட்டு பேசுங்க. பிரச்சனைகள் என்னங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விரைவில் அதற்கு நல்ல தீர்வை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வாக்குவாதங்கள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில தேவையில்லை நண்பர்களே. மேலும் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் கண்டிப்பாக அதை தவிர்த்து விடுவது நல்லது. பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து விடுங்கள். வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இந்த தினம் ஏதாவது அப்ளிகேஷன் பண்ணணும் அல்லது ஏதாவது இன்டர்வியூ போகணும் அப்படின்னா மாணவர்கள் அல்லது வேலை தேடும் இளைஞர்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் மனதிற்கு பிடித்தமான வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமான நபர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகலாம். கொஞ்சம் அதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. உங்களுக்காக ஓய்வு நேரத்தை நீங்கள் உருவாக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சிறந்த நாளாக நீ மாற்றிக்கிறதுக்கு இது உறுதுணையாக அமையும் நண்பர்களே. ஓய்வு நேரத்தில் நீங்கள் உங்களுக்கான ஆளுமை திறனை மேம்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. போதுமான நேரம் அதற்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதிகமாக குடிக்கிறது, அதிகமாக உணவு பண்டங்களை சாப்பிட்றது போன்றவற்றை இந்த தினம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதனால சின்ன சின்ன உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அதிகமாக தேவைக்கு அதிகமாக உணவுகளை எடுத்துக்கொள்வதில் நீங்கள் தவிர்த்து விடுவதில் கொஞ்சம் கவனத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினம் சிறப்பான ஒரு நாளுங்க. நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள், வெற்றிகள் உண்டு. இந்த தினம் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இந்த தினம் அதிகமான பணம் உங்களது வியாபாரம் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் நன்மைகள் அதிகங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இப்பொழுது திருமண வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. எனவே திருமணத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு விரைவிலேயே உங்கள் இல்லத்திலிருந்து கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். குடும்ப வாழ்க்கையில நல்ல அமைதியான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்க சேமிப்புகள் கொஞ்சம் குறையலாம். அதனால கொஞ்சம் கவனமாக உங்க செலவுகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு சுறுசுறுப்பாக பரபரப்பாகவே இருப்பீங்க. அலுவலக பணிகளில் இருக்கும்போது கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க நண்பர்களே. மற்றவங்களை நம்பாதீங்க. மற்றவங்களை நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துட்டு நீங்க நிம்மதியாக இருக்க முடியாதுங்க. அதனால உங்க வேலைகளை முடிந்த அளவுக்கு நீங்களாகவே செய்து முடியுங்கள். உங்களுக்கு சூப்பரான ஒரு காரிய வெற்றிகளுக்கான சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது. எனவே நீங்கள் முயற்சி செய்தால் எல்லா காரியங்களையும் சிறப்பாக முடிக்க முடியும். எனவே மற்றவங்ககிட்ட நீங்க பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க, திரும்ப உங்ககிட்ட தான் வந்துடும் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி நீங்க சூப்பரான ஒரு நாள், பணம் வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். பெரிய முன்னேற்றங்கள் வியாபாரத்திலும் சரி, உங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அலுவலக பணியிலும் சரி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் லைட் ப்ளூ கலர் பயன்படுத்தலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் 8, 8ஆம் நம்பரை பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் விடாப்பிடியாக அடமண்டாக செயல்பட்டு நினைச்சதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க. குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். மற்றபடி நீங்க நினைச்சதை நிறைவேறுங்க, கொஞ்சம் விடாப்பிடியா இருப்பீங்க. இன்னைக்கு நன்மைகள் அதன் மூலமாக உங்களுக்கு உண்டுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நெருக்கடிகள் எதிர்பாராத செலவுகள் மூலமாக ஏற்பட்டாலும் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கும். இன்னைக்கு புதிய ஆர்வம், உங்களுக்கு நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் அவ்வப்போது சின்ன சின்ன அசதிகள் தோன்றலாம். இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க. ஆர்வமாக நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.